வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான, அதே சமயம் ரொம்பவே ஆழமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். மனதிற்கு அப்பால் துன்பம் என்பது இல்லை. இந்த தலைப்புல சில குறிப்புகளை நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. இது பார்க்க ஒரு ஆன்மீக விவாதம் மாதிரி தோணலாம். ஆனா இதுக்குள்ள நம்ம எல்லாரோட வாழ்க்கைக்கும் சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருக்கு. நாம ஏன் கஷ்டப்படுறோம், நாம உண்மையில யாரு, இந்த உலகத்தோட நமக்கு என்ன உறவு, இப்படியெல்லாம். இதுக்கெல்லாம் இந்த உரையாடல் சில பதில்களை, இல்ல பதில்களை விட சில வழிகாட்டுதல்களை கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். இது நம்மள ஒரு கேள்வி பயணத்துக்கு கூட்டிட்டு போகுது இல்லையா? துன்பத்துக்கு காரணம் என்ன, நாம யாரு, வழி என்ன? வாங்க கொஞ்சம் கொஞ்சமா இதை அலசுவோம். உங்களுக்கு இதுல என்ன தோணுதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த தலைப்பே ஒரு பெரிய விஷயமா இருக்கு, மனதிற்கு அப்பால் துன்பம் இல்லைன்னு. அப்படின்னா நாம் அனுபவிக்கிற எல்லா கஷ்டமும் வேதனையும் அது மனசோட வேலையா? நீங்க கொடுத்த குறிப்புல ஒரு வரி இருக்கு, உங்களோட விழிப்புணர்வு தான் உங்களோட எண்ண ஓட்டத்தை அறியுதுன்னு. இது எப்படிங்க? இப்ப கையில அடிபட்டா வலிக்குதே, அந்த வலிய எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? அதுவும் மனசோட கற்பனையா?
இது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா இதுதான் நாம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான வித்தியாசம். நிச்சயமா கையில முள் குத்துனா வலிக்கத்தான் செய்யும், அது உண்மை. அந்த வலிங்கிறது ஒரு உடல் சார்ந்த உணர்வு, ஒரு சிக்னல் மாதிரி. ஆனா இந்த உரையாடல் என்ன சொல்ல வருதுன்னா, அந்த வலி, அதாவது பிசிக்கல் பெயின் வேற, அதனால வர்ற துக்கம் இல்ல துன்பம்னு சொல்றோமே, சஃபரிங், அது வேற.
ஓ, வலி வேற துக்கம் வேறயா?
ஆமா, இதுதான் இங்க முக்கியம். வலிங்கிறது உடம்பு சொல்ற விஷயம். ஆனா துன்பம்ங்கிறது அந்த வலிக்கு உங்க மனசு என்ன அர்த்தம் கொடுக்குது, எப்படி ரியாக்ட் பண்ணுது, ஐயோ இப்படி ஆயிடுச்சே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, இந்த மாதிரி மனசு போடுற எண்ணங்கள், அந்த மறுப்பு, அந்த ரெசிஸ்டன்ஸ், அதுதான் துக்கமா மாறுதுன்னு சொல்லுது. அந்த உரையாடல்ல ஒரு வரி வருது பாருங்க, உனக்கு துன்பம் பற்றிய நேரடி அறிவு கிடையாது, வெறும் கருத்துக்கள் மட்டுமே உனக்கு உள்ளன. அதாவது அந்த நேரடி வலியை தாண்டி அதை பத்தின உங்க மனசோட கதைகள் தான் அந்த துன்பத்தை நீட்டிக்க வைக்குது. வலி கொஞ்ச நேரத்துல போயிடலாம், ஆனா மனக்கவலை அது பல நாள் கூட இருக்கலாம் இல்லையா?
ஆமா ஆமா, அது 100க்கு 100 உண்மை. ஒரு சின்ன விஷயம் நடந்திருக்கும், ஆனா அதே யோசிச்சு நம்ம பெருசாக்கிடுவோம். அப்போ நீங்க சொல்றது உடல் வலி நிஜம், ஆனா அத நம்ம மனசு எப்படி பாக்குது, அதுக்கு என்ன கதை எழுதுதுங்கிறது தான் துக்கத்தை தீர்மானிக்குது, அப்படித்தானே?
அதேதான், சரியா சொன்னீங்க.
அப்போ மனசோட இந்த ஆட்டத்தை, இந்த கதைகளை நம்ம கவனிக்க ஆரம்பிச்சா அந்த துக்கத்தோட பிடிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் விடப்பட முடியுமா? இதுதான் இந்த உரையாடல் சொல்ற வழியா? இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில?
நிச்சயமா அதுதான் இந்த உரையாடல் அழுத்தமா முன்வைக்கிற ஒரு வழி. எப்போ நாம நம்ம மனசோட போக்க, அது எப்படி ஒரு விஷயத்தை பாக்குது, என்ன கதை சொல்லுது, எதை எதிர்க்குதுன்னு கவனிக்க ஆரம்பிக்கிறோமோ, அப்போ நாம அந்த மனசோட ஓட்டத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி நிக்கிறோம்.
கோப உணர்வையும் அந்த எண்ணங்களையும் நல்லது கெட்டதுன்னு தீர்ப்பு சொல்லாம, ஓ இப்ப எனக்குள்ள கோபம் வந்திருக்கு, இந்த மாதிரி எண்ணங்கள் ஓடுது அப்படின்னு சும்மா கவனிக்க முடிஞ்சா என்ன ஆகும்?
ம்.
நாம அந்த கோபத்தோட சேர்ந்து அடுக்கிட்டு போக மாட்டோம். அதை பார்க்கிற ஒரு சாட்சியா மாறிடுவோம்.
ஒரு விட்னஸ் மாதிரி.
கரெக்ட். அப்படி மாறும்போது அந்த கோபத்தோட பவர் நம்ம மேல குறையும். இது எல்லா உணர்வுக்கும் பொருந்தும். துக்கம் பெரும்பாலும் எதனால வருது? இது இப்படி இருக்கக்கூடாது, இது நியாயம் இல்லைன்னு மனசு மறுக்கிறதால தானே.
ஆமா.
அந்த மறுப்பையே நாம கவனிக்க ஆரம்பிச்சா அதோட வீரியம் தானா குறையும். இது ஒரே நாள்ல வராது, ஆனா பயிற்சி மூலமா இது சாத்தியம்னு தான் சொல்றாங்க.
இது கேட்கவே ஒரு பெரிய ஷிஃப்ட் மாதிரி இருக்கு. உணர்வுகளோட ஃபைட் பண்ணாம அதை கவனிக்கிறதுங்கிறது. சரி, இது நம்மள அடுத்த முக்கியமான ஒரு கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. இந்த உரையாடல்ல அடிக்கடி நான், நான் பிரம்மம் அப்படின்னு வருது. நீங்க கொடுத்த குறிப்புல கூட இருக்கு. நோய்வாய்ப்பட்டாலும் என் உடலும் மனமும் வலுவிழக்கின்றன, ஆனால் எப்படியோ நான் அதில் இல்லை அப்படின்னு. இது என்ன சொல்ல வருது? நம்ம உடம்பு நம்ம மனசு வேற, அதை அனுபவிக்கிற நான் வேறயா? அதுவும் ஒரு மாதிரி பற்றற்ற தன்மையா இருக்கு. அப்போ இந்த உண்மையான நான்னா என்ன? நாம டெய்லி நான்னு நினைக்கிறோமே, அது பொய்யா?
இதுதான் இந்த உரையாடலோட ஹார்ட்னே சொல்லலாம், மையப்பகுதி. நாம சாதாரணமா நான்னு எதை சொல்றோம் யோசிச்சு பாருங்க. நம்ம உடம்பு, நம்ம பேரு, நம்ம படிப்பு, வேலை, குடும்பம், நம்ம பாஸ்ட் மெமரிஸு, நம்ம டேலண்ட், வீக்னஸ், நம்ம ஃபீலிங்ஸ், தாட்ஸ்.
ஆமா, இதெல்லாம் சேர்ந்ததுதான் நான்.
ஆமா, இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து இதெல்லாம் நான் ஒரு ஐடென்டிட்டி, ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்கோம். இதுக்கு பேர் தான் அகங்காரம், ஈகோ. ஆனா இந்த உரையாடல் சொல்ற நான் அல்லது நான் இருக்கிறேன், அந்த ஐ ஆம் சென்ஸ், அது இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. இதுக்கெல்லாம் ஆதாரம்னு சொல்லுது.
ஆதாரமா?
ஆமா, நீங்க கோபமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, ஹெல்த்தியா இருந்தாலும் சரி, உடம்பு சரியில்லாம இருந்தாலும் சரி, நான் இருக்கிறேங்கிற உணர்வு மட்டும் பின்னாடி எப்பவும் இருக்குல்ல?
ஆமா, இருக்கு.
அந்த அடிப்படை இருப்புணர்வு, அந்த சென்ஸ் ஆஃப் பீயிங், அதுதான் உண்மையான நான் இது சொல்லுது. அதுக்கு ஷேப் கிடையாது, பேர் கிடையாது, குணம் கிடையாது. அது வெறும் தூய உணர்வு நிலை, பியோர் அவேர்னஸ். என் உண்மை சொரூபம் இதுதான் உணர்வதை பத்தி பேசுறாங்க. எப்போ நாம இந்த அடிப்படை இருக்கிறேன் உணர்வுல நம்ம கவனத்தை நிறுத்துறோமோ அப்போ இந்த உடல் மன அடையாளங்களோட பிடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் ஆக ஆரம்பிப்போம். அதனால வர்ற பயம், பற்று, வெறுப்பு இதெல்லாம் அதோட இம்பார்ட்டன்ஸை இழந்துடும்னு சொல்றாங்க. இது ஏதோ தத்துவம் மாதிரி இல்லாம ஒவ்வொருத்தரும் தனக்குள்ளேயே ஃபீல் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு அனுபவம்னு வலியுறுத்துறாங்க.
இதுதான் ரொம்ப டீப்பாவும் அதே சமயம் கொஞ்சம் கன்ஃபியூசிங்காவும் இருக்கு. ஏன்னா பிராக்டிக்கலா நாம உணர்ற நான், அதாவது இந்த உடம்பு, மனசு, ஞாபகம் சேர்ந்த இந்த நான், இது ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப ரியலா தெரியுதே. இதை எப்படி இல்லைன்னு சொல்றது?
இந்த உரையாடல் சொல்ற அந்த அடிப்படை நான்கும் நாம டெய்லி உணர்ற இந்த நான்கும் என்ன சம்பந்தம்? ஒன்னு உண்மையா, இன்னொன்னு பொய்யா?
இது ஒரு அருமையான கேள்வி. ஏன்னா இங்க தான் நிறைய பேருக்கு குழப்பம் வரும். இந்த உரையாடலின்படி நாம அன்றாடம் உணர்ற இந்த நான், அந்த அகங்காரம், ஈகோ, அது அந்த உண்மையான அடிப்படை நான் இருக்கிறேங்கிற உணர்வு நிலை மேல நாம போட்டுக்கிட்ட லேயர்ஸ் மாதிரி.
லேயர்ஸா?
ஆமா, அடையாளங்கள், கதைகள், நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள், இது எல்லாம் சேர்ந்த ஒரு மூட்டை. இது நம்ம வளர்ப்பு, சமூகம், அனுபவங்கள் மூலமா உருவாகுது. ஆனா அந்த அடிப்படை நான் இருக்கிறேன் உணர்வு அப்படி இல்லை. அது நாம பிறக்கிறதுக்கு முன்னாடியும் இருந்தது, இந்த உடல் போன பிறகும் இருக்கும்னு இந்த தத்துவம் சொல்லுது. அது மாறாதது. ஒரு சினிமா தியேட்டர் ஸ்கிரீன் மாதிரி யோசிச்சு பாருங்களேன்.
Okay, screen.
அந்த ஸ்கிரீன் எப்பவும் அங்கே தான் இருக்கு. அது மேல தான் படம் ஓடுது. சந்தோஷமான சீன், சோகமான சீன், சண்டை எல்லாம் வருது போகுது. ஆனா ஸ்கிரீன் எதனாலையும் பாதிக்கப்படுதா?
இல்ல.
அது மாதிரி இந்த அடிப்படை உணர்வு நிலைங்கிற ஸ்கிரீன்ல தான் இந்த உடல், மனம், உலகம்ங்கிற காட்சிகள் எல்லாம் தோன்றி மறையுது. அதனால நாம நினைக்கிற நான்கிறது அந்த ஸ்கிரீன்ல ஓடுற ஒரு சினிமா மாதிரி, ஒரு தற்காலிக தோற்றம். உண்மையான நான் என்பது அந்த ஸ்கிரீன் மாதிரி நிரந்தரமானது, அடிப்படை உண்மையானதுன்னு இந்த உரையாடல் சொல்ல வருது.
அந்த ஸ்கிரீன் உதாரணம் ஓகே, கொஞ்சம் புரிய வைக்குது. ஆனா நம்ம கவனம் முழுக்க படத்து மேலதானே இருக்கு. ஸ்கிரீனை யாரு பாக்குறா? சரி, அப்போ இந்த உண்மையான நானை, அந்த அடிப்படை உணர்வு நிலையே, அந்த ஸ்கிரீனை எப்படி உணர்றது, எப்படி ஃபீல் பண்றது? இந்த உரையாடல்ல திரும்ப திரும்ப கவனித்தல், விழிப்புணர்வு பத்தி பேசுறாங்க. அப்சர்வேஷன், அவேர்னஸ். உன்னை கவனி, உன் எண்ணங்களை கவனி, இப்படி வருது. எப்படி கவனிக்கிறது? சும்மா கண்ணை மூடி உட்கார்ந்து என்ன ஓடுதுன்னு பார்த்தா போதுமா? இதுக்கு ஏதாவது டெக்னிக் இருக்கா?
கவனித்தல் அல்லது விழிப்புணர்வுங்கிறது அது ஒரு செயல் இல்ல, அது ஒரு நிலை, ஒரு ஸ்டேட் ஆஃப் பீயிங். எப்படி சொல்றது, எந்த முன்மொழிவும் இல்லாம, இது நல்லது, இது கெட்டது, இது பிடிக்கும், இது பிடிக்காதுன்னு எந்த லேபிளும் ஒட்டாம, எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம, தலையிடாம, நம்ம கிட்ட அந்தந்த நொடியில என்ன நடக்குதுன்னு உள்ளத உள்ளபடி பாக்குறது.
உள்ளத உள்ளபடி.
ஆமா, எண்ணங்கள் வருது போகுது மேகம் மாதிரி, உணர்வுகள் வருது போகுது அலை மாதிரி. உடம்புல உணர்ச்சிகள், சூடு, குளிர், வலி, ஏதோ ஒரு சென்சேஷன் வருது போகுது. நம்ம மூச்சு உள்ள போகுது, வெளியே வருது. இது எல்லாத்தையும் எதையும் அடக்க நினைக்காம, எதையும் பிடிக்க நினைக்காம, எதையும் தள்ள நினைக்காம, சும்மா ஒரு தள்ளி நின்னு பார்க்கிற சாட்சியா, விட்னஸா பார்க்கறது தான் கவனித்தல். அந்த உரையாடல்ல ஒரு வரி வருதே, விழிப்புணர்வுடன் செயல்படும் நிலையில் உள்ள சாந்த குணமாக இருந்தால் அமைதியுடன் தன் தன்மையை சாந்தப்படுத்திக் கொள்ள முடியும். இது அந்த சாட்சி தன்மையோட விளைவு சொல்லுது.
சாந்தம்.
ஆமா, இந்த சாட்சி நிலை தான் நம்மளை இந்த உடல் மனம்ங்கிற குறுகிய ஐடென்டிட்டியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணி நம்மளோட உண்மையான பரந்த இயல்புக்கு கூட்டிட்டு போகுதுன்னு சொல்றாங்க. இது புதுசா எதையோ தெரிஞ்சுக்கிறது இல்ல, ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிறத அதோட இயல்புல பார்க்குற ஒரு திறந்த மனநிலை.
ஆனா இது பிராக்டிக்கலா ரொம்ப கஷ்டமா தெரியுதே. நம்ம மனசு அப்படி சும்மா இருக்காதே. ஒன்னு பழசு நினைக்கும், இல்லனா எதிர்காலத்தை பத்தி கவலைப்படும், எதையாவது பிடிக்கும் இல்ல வெறுக்கும். வெறுமனே கவனிச்சா மட்டும் போதுமா? அதுலேருந்து ஏதாவது மாற்றம் வருமா? இல்ல இது வெறும் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தானா? வெறுமனே கவனிக்கிறதுனால மட்டும் வருஷக்கணக்கா இருக்கிற கவலை எப்படி போகும்? அதுக்கு ஆக்ஷன் தேவை இல்லையா? இந்த உரையாடல் ஆக்ஷனை பத்தி என்ன சொல்லுது?
உங்க கேள்வி ரொம்ப முக்கியம், கரெக்ட். வெறுமனே கவனிக்கிறதுனா செயலற்று இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல. இந்த கவனிப்பே ஒரு விதமான ஆக்ஷன் தான், மனசோட ஆழமான ஒரு செயல்பாடு. ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா நம்ம மனசுக்கு ஆயிரக்கணக்கான வருஷமா அலைபாயிர பழக்கம் இருக்கு, அது உண்மைதான். ஆனா பிராக்டிஸ் பண்ண பண்ண அந்த கவனிக்கிற திறன் ஷார்ப் ஆகும். வெறுமனே கவனிக்கிறது ஏன் முக்கியம்னா, அந்த கவனிப்புல தான் மனசோட ட்ரிக்ஸ் புரியும். அதோட பொய்கள், அது எப்படி சின்ன விஷயத்தை பெருசாக்குது, எப்படி இல்லாத பயத்தை உருவாக்குதுன்னு.
ஓ, மனசோட தந்திரங்கள் தெரிய வருமா?
ஆமா. ஓ, இது வெறும் என்னோட மனசோட எண்ணம் தான், இது நான் இல்லை அப்படிங்கிற தெளிவு கொஞ்சம் கொஞ்சமா வரும். அந்த தெளிவு வர வர அந்த எண்ணங்களோட சக்தி குறையும். ஆக்ஷனை பத்தி கேட்டீங்க இல்லையா? இந்த விழிப்புணர்வு நிலையிலிருந்து செய்யப்படுற செயல் அகங்காரத்திலிருந்து பயத்திலிருந்து செய்யப்படுற செயலை விட வித்தியாசமா இருக்கும்னு இந்த தத்துவம் சொல்லுது. விழிப்புணர்வோட செய்யற செயல் அந்தந்த சூழ்நிலைக்கு பொருத்தமானதா அமைதியானதா இருக்கும். தேவையில்லாம ரியாக்ட் பண்ண மாட்டோம். அதனால கவனிக்கிறது செயலற்ற நிலை இல்ல, அது சரியான செயலுக்கு அடிப்படையான நிலை. அந்த கவனிப்பே ஒரு கட்டத்துல ஆழமாகி நீங்க கவனிக்கிற பொருளிலிருந்து வேறுபட்டவர் நீங்க தான் அந்த கவனிக்கும் உணர்வு, அவேர்னஸ் இட்செல்ஃப் என்கிற உண்மையை உங்களுக்குள்ளேயே வெளிப்படுத்தணும்னு வழிகாட்டுது.
ஓகே, அப்போ கவனித்தல்ங்கிறது ஒரு பாசிவ் ஸ்டேட் இல்ல, அது ஒரு ஆழமான உள்நோக்குதல். அதுவே மாற்றத்துக்கான ஆரம்பம். இது புரிஞ்சுது. அடுத்ததா உலகம் பத்தி சில ஆச்சரியமான கருத்துக்கள் வருது இந்த உரையாடல்ல. நம்ம பார்க்கிற இந்த உலகம், அனுபவிக்கிற விஷயங்கள், இதெல்லாம் உண்மைதானா? உலகம்ங்கிறது நம்ம உணர்வுக்குள்ள, கான்ஷியஸ்னஸ்குள்ள தோன்ற ஒரு தோற்றம் மாதிரின்னு சொல்றாங்க. என் உண்மை சொரூபம் இதுதான் என உணர்வதால் முழு உலகமும் என் விழிப்புணர்வில் ஒளிருகிறது அப்படின்னும், உன் விழிப்புணர்வின் குவியமைப்பு உன்னில் உள்ள ஒரே ஒரு குறிப்பை ஸ்திரமாக வைத்திருந்தால் அப்படின்னும் சில வரிகள் இருக்கு. இது புரிஞ்சுக்க ரொம்ப கஷ்டமா இருக்கே. நாம வாழ அந்த உலகம், நாம சுற்றி இருக்கிறவங்க, பொருட்கள் எல்லாம் வெறும் தோற்றமா? இது எப்படிங்க முடியும்?
ஆமா, இது அத்வைத வேதாந்தத்தோட ஒரு மையமான கருத்து.
புரிஞ்சுக்க கொஞ்சம் முயற்சி தேவைதான். இது என்ன சொல்ல வருதுன்னா, உங்க அனுபவத்துல எது முதன்மையானது, எது ஃபர்ஸ்ட்? நான் இருக்கிறேன், ஐ ஆம் என்கிற உணர்வு தானே.
ஆமா.
அந்த உணர்வு இருந்தாதானே உங்களுக்கு உலகமே தெரியுது, மத்த அனுபவம் எல்லாம் வருது.
ம்.
நீங்க நல்ல டீப் ஸ்லீப்ல இருக்கும்போது நான் இருக்கிறேன்னு உணர்வு இல்லை, அப்போ உலகமும் இல்லை தானே?
ஆமா, தூக்கத்துல எதுவும் தெரியாது.
கண்விழிச்சு நான் இருக்கிறேன்னு உணர்வு வந்த பிறகுதானே இந்த உலகமே உங்க கவனத்துக்கு வருது.
ம். ஆமா.
அதனால இந்த உலகங்கிறது அந்த அடிப்படை நான் இருக்கிறேங்கிற உணர்வுக்குள்ள அந்த உணர்வாலேயே அறியப்படுற ஒரு நிகழ்வு அல்லது ஒரு தோற்றம், ப்ரொஜெக்ஷன் ஆர் அப்பியரன்ஸ்.
ம்.
அது அந்த உணர்வை சார்ந்து தான் இருக்கு.
ம்.
அதுக்குன்னு தனியா ஒரு இருப்பு இல்லைன்னு இந்த பார்வை சொல்லுது.
ம்.
இதை ஒரு கனவு உதாரணம் வச்சு புரிஞ்சுக்கலாம்.
கனவா?
ஆமா, கனவு காணும்போது அந்த கனவு உலகம், அதுல வர்ற மனிதர்கள், இடங்கள் எல்லாம் நமக்குள்ளதானே உருவாகுது.
ஆமா.
அப்போ அது எவ்வளோ உண்மையா தெரியுது. பயம், சந்தோஷம் எல்லாம் கனவுல உணர்றோம்.
ஆமா, ரொம்ப ரியலா இருக்கும்.
ஆனா விழிச்சதும் அது வெறும் தோற்றம்னு புரியுது இல்ல?
ஆமா.
அதே மாதிரி இந்த விழிப்பு நிலை உலகமும் நம்மளோட அடிப்படை உணர்வு நிலைங்கிற ஸ்கிரீன்ல தோன்றி மறையிற ஒரு நீண்ட கனவு மாதிரி அப்படின்னு இந்த கருத்து சொல்லுது. அந்த அடிப்படை உணர்வு நிலைய ஸ்கிரீனை நாம உணரும்போது இந்த உலக காட்சியோட படத்தோட பிடி குறையும்.
கனவு உதாரணம். ஓகே, கொஞ்சம் கிளிக் ஆகுது. ஆனா முழுசா ஏத்துக்க கொஞ்சம் யோசிக்கணும். சரி, இவ்வளவு சிக்கலான விஷயங்களை, அதாவது உண்மையான நான் எது, உலகம் ஒரு தோற்றமா இருக்கலான்னு, இதையெல்லாம் ஒருத்தர் எப்படி தனியா புரிஞ்சுக்க முடியும்? இதுல தான் குருவோட பங்கு வருதா? ஏன்னா உரையாடல்ல நிறைய இடத்துல குரு பத்தி, அவர் சொல்றத கேக்குறத பத்தி பேசுறாங்களே. குரு என்ன செய்வார்? அவர் எல்லா ஆன்சரையும் சொல்லிடுவாரா?
குருவோட பங்கு ரொம்ப முக்கியமா இதுல சொல்லப்படுது. ஆனா நாம பொதுவா நினைக்கிற மாதிரி இல்ல. குரு என்பவர் உங்களுக்கு ரெடிமேடா ஆன்சர்ஸ் தர்றவர் இல்ல. உங்க சார்பா உண்மையை உணர்ந்து சொல்றவர் இல்ல. மாறாக உங்க கவனம் எப்பவும் வெளியில போய்கிட்டே இருக்குல்ல, உலகம், மத்தவங்க, உங்க எண்ணங்கள்னு.
ஆமா, சிதறி கிடக்கு.
அந்த கவனத்தை உள்நோக்கி திருப்ப உங்க உண்மையான இயல்பு எதுன்னு உங்களுக்குள்ளேயே தேட தூண்டுபவர், சுட்டிக்காட்டுபவர் அவர்தான் குரு. குரு என்பவர் உன்னை அறிய உனக்கு உதவுபவர் அப்படின்னு ஒரு வரி வருது பாருங்க.
ஓ, உதவுபவர்.
ஆமா, அவர் சொல்ற வார்த்தைகள், போதனைகள் எல்லாமே வழிகாட்டி பலகை மாதிரி, சைன் போர்டு மாதிரி. அந்த போர்டு சொல்ற டைரக்ஷன்ல நீங்க தான் போகணும். குருவோட வார்த்தைகளை அப்படியே மனப்பாடம் செஞ்சு சொல்றதுல பிரயோஜனம் இல்ல. அந்த வார்த்தைகள் எதை நோக்கி கை காட்டுது, எந்த அனுபவத்தை உங்களுக்குள்ளே உணர சொல்லுதுன்னு நீங்க தான் தீவிரமா ஆராயணும், உங்க அனுபவத்துல செக் பண்ணணும்னு இது சொல்லுது.
அப்போ நாமளே தான் தேடணும்.
நிச்சயமா. குரு மேல நம்பிக்கை வேணும், அவர் வழிகாட்டுதலை மதிக்கணும். ஆனா குருவையே சார்ந்து இல்லாம அவர் காட்டுற பாதையில நீங்க தனியா தைரியமா உண்மையை தேடணும்.
அந்த தேடலுக்கு குரு ஒரு கேட்டலிஸ்ட், ஒரு கைடு.
புரியுது. அப்போ குரு ஒரு GPS மாதிரி வழிய காட்டுவார். ஆனா வண்டிய ஓட்ட வேண்டியது நாம தான். அவர் சொல்றத அப்படியே நம்பாம அது உண்மையான்னு நமக்குள்ளேயே தேடணும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். சரி, இவ்ளோ விஷயங்களையும் நாம பார்த்தோம். துன்பம் மனசோட கதை, உண்மையான நாங்கிறது உணர்வு நிலை, கவனத்தோட முக்கியத்துவம், உலகம் ஒரு தோற்றம், குருவோட வழிகாட்டுதல். இதையெல்லாம் புரிஞ்சிக்க முயற்சி பண்றதோட ஃபைனல் நோக்கம் என்ன? What is the end goal? இதனால என்ன கிடைக்கும்? நம்ம டெய்லி ஃபேஸ் பண்ற கவலை, பயம், ஸ்ட்ரெஸ், ரிலேஷன்ஷிப் பிரச்சனை, இதுக்கெல்லாம் இது எப்படி ஹெல்ப் பண்ணும்? இதுல இருந்து எப்படி முழுசா வெளியே வர்றது?
இந்த உரையாடல் சொல்றபடி நம்மளோட பெரும்பாலான மனரீதியான துன்பங்களுக்கு பயம், கவலை, இன்செக்யூரிட்டி, வெறுப்பு, பொறாமை, இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன? நாம நம்மள இந்த சின்ன உடம்பு, இந்த அலைபாயிர மனசுன்னு ரொம்ப லிமிட்டடா நினைச்சுக்கிறது தான். அந்த நான்கிற ஈகோ தான் எல்லா பிரச்சனைக்கும் ரூட்.
ஈகோ.
எப்போ நாம இந்த தப்பான குறுகிய அடையாளத்திலிருந்து விடுபட்டு, நான் வெறும் இந்த உடல் மனம் இல்ல, நான் இந்த எல்லையற்ற அமைதியான அடிப்படை உணர்வு நிலை, I ஆம் Consciousness, அந்த தூய இருக்கிறேன் என்கிற உணர்வு அப்படின்னு ஆழமா நேரடி அனுபவமா சந்தேகமே இல்லாம உணர்றோமோ,
அப்போ என்ன ஆகும்?
அப்போ இந்த மனரீதியான துன்பங்கள், பயங்கள், கவலைகள்லாம் தானா அதோட அர்த்தத்தை, அதோட கிரிப்பை இழந்துடும்னு சொல்லுது. ஏன்னா அந்த அடிப்படை உணர்வு நிலைக்கு பிறப்பில்லை, இறப்பில்லை. அதுக்கு எந்த தேவையும் கிடையாது, அதுக்கு எந்த பயமும் கிடையாது. அது எப்பவுமே முழுமையா, அமைதியா, ஆனந்தமா இருக்கு.
ஓ,
இந்த புரிதல் வெறும் இன்டெலெக்சுவலா இல்லாம அனுபவமா மாற மாற வாழ்க்கையில எது நடந்தாலும் அதை ஏத்துக்கிற பக்குவம், அக்செப்டன்ஸ் தானா வரும். சூழ்நிலைகளை மாத்த முடியலன்னாலும் அதை பத்தின நம்ம மன போராட்டம் குறையும். கடைசியா இந்த உரையாடல்ல பரிபூர்ணம், அப்சல்யூட் கம்ப்ளீட்னஸ்னு ஒரு நிலை பத்தி பேசுறாங்க. அதுதான் எல்லாத்தோட மூலம், அதுதான் முழுமை நிலை. அந்த முழுமைதான் நம்மளோட உண்மையான இயல்புன்னு சந்தேகத்துக்கு இடமில்லாம உணர்றது தான் உண்மையான விடுதலை. எல்லா விதமான மன ரீதியான துன்பங்களிலிருந்தும் விடுபடுதலின் திறவுகோல்.
அப்போ இது மொத்தமும் நம்மள நாமளே வேற ஒரு லென்ஸ்ல பார்க்க சொல்லுது. இன்னும் ஆழமான பரந்த ஒரு பார்வையில. நாம நினைக்கிறத விட நாம ரொம்ப பெரியவங்க, ஆழமானவங்க, பிரச்சனைகளுக்கு அப்பாற்பட்டவங்கன்னு சொல்ல வருது போல. சரி, இந்த ஆழமான உரையாடலை நாம இவ்ளோ தூரம் அலசிட்டோம். இதுல இருந்து நீங்க என்ன முக்கியமா எடுத்துக்க சொல்வீங்க? உங்களுக்கு எது ரொம்ப யோசிக்க வச்சது நாம இன்னைக்கு பார்த்த இந்த உரையாடல்?
நிச்சயமா நம்மள ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணி உள்ள பார்க்க வைக்குது. சாதாரணமா நம்ம ரொம்ப டைட்டா புடிச்சு வச்சிருக்கிற நான், நம்ம கவலைகள், நம்ம ஆசைகள், நாம பார்க்கிற உலகம், இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு ஆழமான உண்மை இருக்குமோன்னு யோசிக்க வைக்குது.
உடல் மனம்ங்கிற சின்ன வட்டத்துக்குள்ள நம்ம மாட்டிக்கிட்டு தான் நினைக்கிறோம். ஆனா இந்த உரையாடல் நீங்க அந்த வட்டம் இல்ல, அந்த வட்டத்தை அறிஞ்சுக்கிட்டு இருக்கிற எல்லையற்ற வெளி நீங்கன்னு சொல்லுது. நீங்க கேட்ட இந்த பகுதிகளில் உங்களுக்கு எந்த கருத்து மனசுல ஆழமா பதிஞ்சது, இல்ல எந்த விஷயம் இன்னும் கொஞ்சம் குழப்பமா இருக்கு? இந்த உரையாடல் முழுக்க பல முக்கியமான கேள்விகள், பார்வைகள் இருக்கு, உண்மைதான். ஆனா இதிலிருந்து நீங்க உங்களுக்குள்ளேயே கேட்டுக்க வேண்டிய, ஆராய வேண்டிய ஒரு மையமான கேள்வி இதுவா இருக்கலாம்னு தோணுது. குரு திரும்ப திரும்ப சுட்டி காட்டுற மாதிரி இந்த நான் இருக்கிறேன் அப்படிங்கிற ரொம்ப சிம்பிளான, ரொம்ப நேரடியான, எப்பவும் நம்ம கூடவே இருக்கிற இந்த அடிப்படை உணர்வை, அதோட எந்த கதையும் சேர்க்காம, நான் நல்லவன், கெட்டவன், ஜெயிச்சவன், தோத்தவன், இந்த மாதிரி கதைகள், எந்த அடையாளத்தையும் ஒட்ட வைக்காம, டாக்டர், இன்ஜினியர், அப்பா அம்மா, இந்த மாதிரி லேபிள்ஸ், எந்த விருப்ப வெறுப்பையும் கலக்காம, இது பிடிச்சிருக்கு, அது பிடிக்கல, சும்மா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அமைதியா உள்நோக்கி கவனிச்சு பார்த்தா,
சும்மா கவனிச்சா,
ஆமா, வேற எந்த எண்ணத்தோட அலையிலையும் சிக்காம அந்த வெறும் இருத்தல் உணர்வை மட்டும், அது எப்படி இருக்கு, எங்கிருந்து வருதுன்னு அனலைஸ் பண்ணாம சும்மா அதோட தன்மையிலேயே தங்கி பார்த்தா, அந்த அமைதியான, ஆழமான, நேரடியான கவனிப்புல என்ன வெளிப்படும்?
என்ன வெளிப்படும்?
இதுக்கு பதில் எந்த புக்லையும் எந்த குருவோட வார்த்தையிலையும் முழுசா கிடைக்காது. இது நீங்க உங்களுக்குள்ளேயே கேட்டுக்க வேண்டிய, பொறுமையா விடாப்பிடியா ஆராய வேண்டிய ஒரு கேள்வி. அந்த உள்முக பயணம்தான் இந்த உரையாடல் சுட்டி காட்டுற உண்மையான ஆன்மீக தேடல், உண்மையான விடுதலைக்கான பாதைன்னு சொல்லலாம்.